அப்போ பேரண்ட நாயகன் வந்து வான்பொருளாகி எங்கும் அவனாக இருக்கின்றான், வந்து நம்மை கொடுத்து அவனாக ஆக வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது கட்டாயம் அவன் ஏற்றுக்கொள்வான் அப்படிங்கிறது தானே பழக்கத்துக்கு கொண்டுட்டு அருளாளர்கள் பிறந்த புண்ணிய பூமியில பிறந்தோம், எது நடந்தாலும் அவனுடைய திருவுள்ள சம்மதம் அப்படின்னு நினைக்கிற பக்குவம் வரலன்னா அப்போ நம்ம முன்னை இருவினை வாதனை தானே. அந்த வாதனை அழிஞ்சாதானே நம்ம போவோம். நம்ம வந்து நம்ம செய்யறத செய்யணும், அதை இறைவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். உணர்வு பெறுதல் அப்படிங்கிறது அங்கே நடக்காது. இறை அடியவர்கள் செய்யும் திருவிளையாடல், நமது வினையும் வாங்குவார்கள், மலமும் அறுப்பார்கள். அது வந்து நமக்கு சும்மாடா இருந்து நமக்கு ஒரு ஆறுதல் தரும். நமக்கு உண்டான வினை வாங்கும்போது கொஞ்சம் கடிக்க தான் செய்யும். தேன் கூட்டுலேருந்து தேன் எடுக்கும்போது தேனீக்களுக்கு மொச்சுக்கிற மாதிரி எப்படி ஒன்று ரெண்டு தேனீ கடிக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்சுலேஷன்லாம் பண்ணி போயிட்டு இந்த இன்சுலேஷனாக தான் பேரண்ட நாயகனும் தேவார திருவாசகங்களும் தாயுமான சுவாமிகள் பாடலும் இந்த இன்சுலேஷனாக தான் நம்மளை இருந்து நம்மளை கூட்டிகிட்டு போகுது. அப்போ நம்ம வந்து நமக்கு இவ்வளவு ஆதரவாக இருக்கக்கூடிய இவர்களை சரணடைந்து வினையை அவர்கள் கையில் ஒப்படைத்து மலம் அவர்கள் அறுத்து வான் கருணை பொழிவை நாம் பெற்றுக்கொள்வோம்.